இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே என்று சிவனின் தாளை பணிந்து இந்த நாளை துவங்குகிறோம். astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு சூப்பரான நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. இன்றைக்கு புரட்டாசி மாதம் முப்பதாம் நாள் விஸ்வவாசு வருடத்தில் தேய்பிறை தசமியான இன்று ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இன்றைக்கி சந்திரன் இருக்கிறார். கடகராசிக்குள்ளார. வருடம் பிறந்து இன்றோடு இருநூற்றி எண்பத்தி ஒன்பது நாட்கள் ஆகின்றது. எழுபத்தி ஆறு நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைய நாளின் நல்ல நேரம் காலை பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும். கௌரி நல்ல நேரம் சாயங்கால வேளையில் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும். ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் குளிகை காலம். ஆறு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் யமகண்டம். சூலமானது இன்றைக்கு தெற்கு பக்கம் இருக்கும். எண்ணெய் பரிகாரமாக பண்ணுறது. கடைசி ஹெப்பில் கன்னிராசியில் உட்கார்ந்திருக்கிற சூரியன் பத்தொம்போது வினாடிகள் இருக்க போகிறார். ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரிய உதயம் உண்டு. இன்றைக்கு சுபம் அப்படிங்கிற யோகமும் பத்திரை கரணமும் உண்டு. இந்த சுபம் அப்படின்னாலே நல்லது நடக்கக்கூடியது. அதனால் விதை விதைக்கிறதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். வித்தை பயிர்ன்றதெல்லாம் இன்றைக்கி கற்றுக்கலாம். உற்சாகமான காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி தாராளம் செய்யலாம். புதிய ஆபரணங்களெல்லாம் அணிந்து கொள்வதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். தன தானியங்களெல்லாம் சேகரிக்கலாம். வீடு சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். இந்த பத்திரை கரணம் அப்படின்னாலே சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் ஒரு காரண காரியங்களெல்லாம் இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். இது எல்லாமே ஒரு நன்மையை பயக்கக்கூடிய விஷயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். தசமி அப்படிங்கிற திதி, தசமி திதியில் மங்களகரமான காரியங்கள் பண்ணுவது, பிரயாணங்கள் பண்ணுவது, புதுமனை புகுவது, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நல்லா பண்ணலாம். முக்கியஸ்தர்களெல்லாம் பார்க்கணுன்னா இன்றைக்கி தாராளமாக பேசிட்டு வரலாம். வீடு சம்பந்தப்பட்ட காரியங்களெல்லாம் வெற்றியை தருவதாக அமையும். இந்த நாளில் கூடுதலாக நமக்கு எப்படி இருக்கும்னாக்கா, தசமி அப்படிங்கிறது ஆண்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதனாலே இந்த தசமி திதியில் ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்கிறேன். இதில் மறைப்பொருள், இந்த தசமி வளர்பிறையும் தேய்பிறையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பீர்களானால் பண கஷ்டன்றது இல்லாமல் போயிடும். லக்ஷ்மி கடாட்சம் எப்போவுமே இருக்கும். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? தீபாவளியும் போது என்ன சொல்கிறோம்? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். தீவிலிக்கு தீவிலி எண்ணெய் தேய்ச்சி நீ குளின்றோம். எதுக்கு? எண்ணெய்ங்கிறது என்ன? மகாலட்சுமி வாசம் செய்வது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி குளிக்கிறோம். இந்த தசமி தீதியோடு குளிக்க போது என்ன ஆகுது? பர்மனெண்ட்டாக உங்களுக்கு கஷ்டம் நீங்கிவிடும். பணம் வரும், எப்போவுமே பணம் வரும். அப்புறம் என்ன சவை செய்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை, பலன் அவன் பார்த்துப்பான். அதனால் கவலையப்படாதீங்க. இன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கை மாறிடுச்சு. பணம் அப்படிங்கிற விஷயம் ஈஸியாகிவிடும். ஆயில்யம் என்கிற இந்த நட்சத்திரம் நவக்கிரக சாந்தி செய்வதற்கும், வாகனம் ஏறுவதற்கும், ஆயுளம் பயில்வதற்கும், வாஸ்து பூஜை செய்வதற்கும், கிணறு வெட்டுவதற்கும், மாங்கல்யம் செய்வதற்கும், மந்திர பிரயோகம் செய்வதற்கான நல்ல நாளாக அமைகிறது. பதினாறு பத்து என்ற இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலே எங்கெங்கே என்னென்ன ராசி இருக்க போகிறதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். மீனராசி உள்ள சனி பகவான் வக்கரத்தில், மிதுன ராசிக்குள்ளே குரு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இன்னைக்கு ஆட்சியில் அமரப் போகிறார் கடகராசியிலே. கேது அமர்ந்திருக்கிறார் சிம்ம ராசியிலே. சுக்கிரனும் சூரியனும் அமர்ந்து கன்னி ராசியிலே. செவ்வாயும் புதனும் அமர்ந்த துலா ராசியாகவும், ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியாகவும் இந்த நாள் அமைகிறது. தொடர்ந்து நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேஷராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு ராசியின் நாலாம் இடம் தாய்மை அப்படிங்கிற மாத்ருஸ்தானத்துக்குள்ளார இருக்கிறார் சந்திரன். தாய் தாய் இடத்திலே இருக்கிறார். ஆனால் தாயினால் நல்ல ஒரு பலன் உண்டு. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு சொல்லுவான். அப்படி உங்களுக்கு யார் என்ன பண்ணாலும் எனக்கு என்ன, தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் வசனங்கள்லாம் நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கிடைக்கும். கொஞ்சம் மனதிலே மருத்துவம் அப்படிங்கிற செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் தைரியமாக செய்யுங்க. இன்றைக்கி சக்ஸஸ் உங்கள் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. குற்றாலநாதரை வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தருவதாகவும், ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்ட நிறமாகவும் இன்றைக்கு பயன்படுத்த உங்களுக்கு எதிர்ப்புகள் ஓடி சக்திகள் வரக்கூடிய நாளாய் அமைத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. செவ்வாயின் பார்வை உங்கள் மேல் இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே சந்திரனானவர் ஆட்சியிலே அமரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கோச்சாரப்படி சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்தில் அமர்கிறார், ஆட்சியிலே அமர்கிறார். அதனாலே உங்களுக்கு அச்சம் தவிர ஆண்மை தவறேல் அப்படிங்கிற வார்த்தையை மனதில் கொள்ளுங்கள். பயங்கள் போகி நல்ல தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைத்து கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் இல்லாமல் காரியங்கள் முடித்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளுக்கு வித்திடக்கூடியதாக அமைகிறது. நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்குவதும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ரொம்ப அழகாக இன்றைக்கு செய்யலாம். என்றால் இரண்டாம் இடம் என்கிற குடும்பஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் உட்கார போகிறார். மனோகாரகன் தன்னுடைய இடத்திலேயே உட்கார்றார், ஆட்சியில் உட்கார்றார். யோசித்து செய்யக்கூடிய செலவுகளை எல்லாம் இன்றைக்கி லைனப் பண்ணுங்க. வேணுங்கிற செலவெல்லாம் அழகாக இன்றைக்கி அழகாக பண்ணலாம். தேவையற்ற செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் எலிமினேட் பண்ணுங்கள். அன்னப்பட்சி மாதிரி இன்றைக்கி இருக்கணும். கரெக்டாக எது வேணும் எது வேணான்னு பிரிக்க தெரியணும். அப்படி பிரித்து செய்வீர்களானால் விவேகமாக செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தருவதாக அமைகிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். விரயங்கள் தடுக்கப்படலாம். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பானதாக இன்றைக்கு அமைத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்களுக்கு பாம்பனையில் பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமானின் ஆயில நட்சத்திரத்திலே சந்திரன் அமர்வதனாலே இன்றைய நாளிலே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாமான்னு ஒரு எண்ணம் வரும். மனசில் தேவையில்லாத கொஞ்சம் பயமும் வரும். எப்படியானு இன்னைக்கு டேவை கொஞ்சம் ஸ்மூத்தாக ஓட்டிட்டா பரவாயில்லையே அப்படின்னு ஒரு எண்ணங்களிலே இன்னைக்கு ஓடுவீர்கள். இதனால் என்ன ஆகுது? கிளாக்கை கொஞ்சம் மாற்றி வைக்கலாமான்னு எண்ணம் வரும். அதனால் தெளிவான சிந்தனைகள் இன்றைக்கி தடைபடக்கூடிய விஷயங்கள் நிறைய புத்தி மாறாட்டங்கள் உண்டாகும். இதனால் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கும். அதனால் கொஞ்சம் அசதி, சோர்வு இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள் இன்று. கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணுங்கள். முடிந்தவரை இன்றைய நாளிலே திரு குற்றாலநாதரை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பிரகாசமான எனர்ஜி கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே.
உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற கேது என்கிற ஞானக்காரகன் ஞானத்தை அழகாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். புத்தி தடுமாற்றமாக சில நேரத்தில் இருந்தாலும் வாழ்க்கையிலே கீழே மேலே அப்படின்ற இடங்களெல்லாம் நமக்கு தெளிவாக தெரியணும். எல்லா இடமும் எப்படி போகிறோம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தினால் சுகமாக சுமைகள் நல்லா இருக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற இடம் விரயஸ்தானம் மட்டும் இல்லை, மறைவுஸ்தானம் மட்டும் இல்லை, வெளிநாடு போன்ற வர்த்தகத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். அப்படிங்கிறனால அயன சயன போகம் என்கிற இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இன்னைக்கு பாசப்பிணைப்பிலே தாயின் மடியிலே அமர்ந்து படி படுத்தனாலும் வந்து உலகமே மறந்து போகும் இல்லையா? அப்படி இன்றைக்கி கொஞ்சம் நல்லா அமைதியாக ரிலாக்ஸாக எல்லா காரியமும் செய்யுங்க. ரெண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சமயபுரம் மாரியம்மனே நீங்கள் தாயாக நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகளை லாபம் நிறைய கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல வந்து நிற்கும். பணம் தான் பெருசு அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் செய்வீங்க. வெற்றி பணமாக இருந்தால் தான் நான் வெற்றின்னு எடுத்துப்பேன், மற்ற எந்த மோடில் இருந்தாலும் நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறத கிளியராக இருக்கும் இன்றைக்கி மைண்ட் செட். இல்லை சார் உங்களுக்கு அந்த வேலை வேலையெல்லாம் இருக்கட்டும் சார், லாபம் எவ்வளோ வரும், எனக்கு எவ்வளோ வரும் பைசா அப்படின்னு எதை சொன்னாலும் பைசா பிர பிரதானம், எஞ்சான் உடம்புக்கு பணமே பிரதானம் அப்படின்ற மாதிரி இருக்கும் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் அந்த ஆட்டிடியூடு இன்றைக்கி நல்லாயிருக்கும், டெய்லி நல்லா இருக்காது. ஓகே, நீங்கள் அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் தனகாரன் வருகிறார். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ப்ரெஷர்ஃபுல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி சமாளிச்சிட முடியும் அப்படிங்கிறனால இன்றைக்கி குருவாரம் அப்படிங்கிறனால குருவை நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பலனை தரும். அதனால் இன்றைக்கி குருவாய் முருகப்பெருமானையும் நினைத்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை வளமாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. இன்னைக்கு ராசியின் தொழில் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தில் ஆட்சியில் அமர்ந்து விட்டார்.
உங்கள் ராசிநாதனானவர் கன்னிராசியிலே நீச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, செய்யணும்னு நினைக்கிற காரியங்கள் செய்ய முடியாமல் ஆனால் செஞ்சிருவேன் அப்படிங்கிற ஒரு விதண்டாவாதங்களும் வீம்பும் உங்கள் மனதில் உண்டாகும். தேவையில்லாமல் ஒரு வம்பு வழக்குகளில் நீங்களே போய் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் யோசிங்க, விவேகமாக யோசிங்க. நம்ம செய்கிறது கரெக்ட் தானா, நம்ம போகிற பாதை கரெக்டாக, நம்ம சரியாக தான் போயிட்டுருக்கிறோமா அப்படிங்கிறத யோசித்து செய்தீர்களானால் உங்களுக்கு லாபம் உண்டு. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை நிதர்சனமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. நீங்கள் என்ன காரியம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை ஒன்பதாம் இடத்திலே உட்காரக்கூடிய இந்த சந்திர பகவான் டிட்டர்மின் பண்ண போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே ஆட்சியிலே அமரக்கூடியவர். ஏன் அவர் டிட்டர்மின் பண்ணோம் அப்படின்னா, அவர் உங்களுடைய மூன்றாம் இடமான மகர ராசியை பார்க்க போகிறார். உங்கள் முயற்சி தானே உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறது, உங்கள் முயற்சி தானே உங்களை முன்னேற்றம் கொண்டு வரப்போகுது, முயற்சி தானே மோட்சத்தை தரப்போகிறது. அதனால் முயற்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிற மனநிலையை இன்றைக்கி செட் பண்ணும். தொழிலிலே இருக்கக்கூடிய பயங்கள் நீங்கும். பண வரவுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறார், சுக்கிர பகவானோடு சேர்ந்து. அதனால் சந்தோஷம் பெருகும். ஆனாலும் முயற்சியை கரெக்டாக மேற்கொண்டோமா அப்படிங்கிறத இன்றைக்கி டிட்டர்மைன் பண்ணக்கூடிய டே. நீ கரெக்டாக ஃபீல் பண்ணி அதை அடிங்க, சக்ஸஸ் உண்டாகும். நான் பத்தியா நான் பண்ணிட்டேன் பத்தியான்னு ஒரு பெருமை அடிச்சுக்கிறோம் இல்லையா, அந்த பெருமைக்கான வாய்ப்புகளை இன்றைக்கி கொண்டு வந்து தருவீங்க. மாங்காடு காமாட்சி அம்மனை வணங்க உங்களுக்கு அந்த தீர்மானமான தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைய நாள் கொஞ்சம் அஷ்டமத்துக்கு உட்பட்ட நாள் அப்படின்னு வச்சுக்கலாம். பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள், எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பார்க்கக்கூடியது உங்கள் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் தேவையில்லாத உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் அப்படின்னு செலவுகள், குழப்பங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பன்னெண்டுக்குரிய பதினொன்று போய் உட்கார்ந்துருக்கிறதுனால செவ்வாயினாலையும் உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ஆனால் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குழப்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து காட்டி கொண்டிருக்கிற நாளாக இந்த நாள் அமையும். அதனால் கொஞ்சம் பார்த்து பதவிசாக நடந்துக்கங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்து பதவிசாக நடந்துக்கங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமாக நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்படி வச்சுருந்தீங்கன்னா சரியாக போச்சு. இல்லைன்னா என்ன ஆகும், தேவையில்லாமல் செஞ்ச பிறகு யோசிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே எல்லாம் வல்ல நடராஜ பெருமானை வணங்குவதும் உங்களுக்கு ஆடலரசன் நடராஜன் உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு பாதையை காட்டி கொடுப்பார். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. சந்திரனின் நேர்பார்வை உங்கள் மேலே விழப்போகிறது இன்னைக்கு. அவருடைய பார்வையினாலே வீடிலே சுகம் கொண்டிக்கும், தொழிலிலே வெற்றி கிடைக்கும், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. சூரியனின் பார்வை உங்கள் ராசிநாதனான சனியின் மேலே விழுவதனாலே தந்தை மகன் உறவிலே சில பிணக்கங்கள் இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதம் தன யோகத்தை தருவதாக அமையும். அதனாலே மகிழ்ச்சி வருவதற்கும் உங்கள் வேலைகளிலே ஊக்கம் வருவதற்கும் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், உத்தரகோச மங்கையில் இருக்கும் நடராஜ பெருமானை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல பிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு ஃபோர்ஸை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியினுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிற மீன ராசிக்குள்ளே சனி பகவான் வக்கரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு. சூரியனாலையும் சுக்கிரனாலையும் பார்க்கப்படுகிறார். இந்த காலகட்டங்களிலே ஆறாம் இடம் என்கிற கடகராசிக்குள்ளர சந்திர பகவான் இருப்பதும், அவர் பன்னெண்டாம் இடமான மகர ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு ஒரு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்ப்பதனாலே கொடுத்த கடன் திருப்பி வந்துடும், மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறையும், நம்ம செய்யக்கூடிய காரியங்களிலே வெற்றிகளை கொஞ்சம் பைலப் பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஈடேறும். ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் சிவனை வழிபடுவதும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. ராசியின் உள்ளே சனி பகவான் வக்கரத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளிலே ஐந்தாம் இடம் என்கிற சுகஸ்தானத்துக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறார். உங்கள் குழந்தை ஸ்தானம் என்கிற இடத்துல பாசங்களை அதிகமாக கொட்டி அவர்களை வழிநடத்தி செல்லுவதற்கு வழிகள் இன்றைக்கு உண்டாகும். யூகங்கள் லாபங்களை கொடுக்கும். கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பெட்டர் ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. சனி இருப்பதனால கொஞ்சம் தாமதமான பலன்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் லாபம் உண்டாகும். பதினோராவது இடமான மகர ராசியையும் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால லாபத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்ப்பதும் மூன்றாம் இடத்தை பார்ப்பதும் கொஞ்சம் ஊக்கப்படுத்துவதாக அமையும். லாபத்துக்குரிய எண்ணங்களெல்லாம் இன்றைக்கு ஈடேறக்கூடிய ஒரு நல்ல நாள். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதும் முருகனை வழிபடுவதும் இந்த நாளிலே கூடுதல் சிறப்பை பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன்.